ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான விஷயம் ஒன்று, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நம்ம எஸ்கே தம்பியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கதைக்க போகிறோம். ஓகேவா? ஓகே, மறுபடியும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாளை புதன்கிழமை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நம்ம கிருஷ்ணாட மூத்த சகோதரர் சொல்லியிருந்தார், பெருநாள்லாம் முடிஞ்சு புதன்கிழமை வந்து மறுபடியும் கிருஷ்ணாவோட வழக்கு வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மூத்த சகோதரர் வந்து சொல்லியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க இருபத்தி மூணாம் தேதி அப்படின்னு சொல்லி. அப்போ என்றைக்குன்னு சொல்லி நமக்கு சுவராக தெரியாது. என்றைக்கு இருந்தாலும் நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஒரு முக்கியமான கதை ஒன்று உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எஸ்கே தம்பி, sk vlog, அவரை பற்றி நம்ம நிறைய இந்தியா க இந்தியாவிலேருந்து கதைக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சவாலும் விட்டுருக்காரு. எப்படின்னு கேட்டால், அவரை பற்றி நம்ம வந்து அவரை பற்றி சொல்ல தேவையில்ல. அவர் என்ன பேசியிருக்காரோ அதை பற்றி நம்ம விளக்கம் கொடுக்க போகிறதும் இல்லை. ஏன்னு கேட்டால் அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்லியிருக்காரு. கருத்து சுதந்திரம் வந்து எல்லாத்துக்கும் உண்டு. அப்போ அதனால் இப்போ நம்ம என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் சொன்ன கருத்தை வந்து நம்ம எதிராகவும் நம்ம கதைக்க போகிறதும் இல்லை, அவருக்கு வந்து சார்பாகவும் நம்ம கதைக்க போகிறது இல்லை. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நம்ம அவருக்கு வந்து சில வேளை அவர் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருக்காம இருக்கலாம். நாலு வருஷம் கிருஷ்ணா வந்து வீடியோ செஞ்சுருக்காரு. அப்போ அதனால் ஃபுல்லாக பார்த்துருக்காம இருக்கலாம். ஒரு சிலர் வந்து இப்போ கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி பேசுகிறனால அவரும் வந்து அந்த அவரும் வந்து சில வேளை போயிட்டு இது என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வீடியோவை பார்த்துட்டு கூட அவர் வந்து பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோட கருத்தை நான் சொல்கிறேன். அப்போ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம யாழ்ப்பாணத்து மக்கள் கிருஷ்ணா உதவி செஞ்சவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நண்பருக்கு தான் அந்த கதை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நண்பர் மட்டும் இல்லை, கிருஷ்ணாவை பற்றி தெரிஞ்சிக்காதவங்க அவங்களுக்கும் தான் இந்த கதை. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வயதுக்கு வந்த பெண் பிள்ளை, அதாவது குமரி பிள்ளைங்க, ஒரு டொய்லெட்டே இல்லாமல் காட்டு உள்ளுக்க போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு டொய்லெட் கட்டி கொடுத்துருக்காரு. எவ்வளவோ வீடு கட்டி கொடுத்துருக்காரு. எத்தனையோ மக்களை வந்து வாழ வச்சுருக்காரு.
எத்தனையோ மக்கள் வந்து வீடு இல்லாமல் அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காரு, டொய்லெட் கட்டி கொடுத்துருக்காரு, காணி பத்திரம் ஈடு வச்சு அந்த காணியை வந்து தி பத்திரத்தை திருப்ப முடியாத நிலமையில நம்ம கிருஷ்ணா தம்பி போயிட்டு அதை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படி நிறைய உதவிகள் வந்து நம்ம செஞ்சுருக்காரு நம்ம கிருஷ்ணா தம்பி. நம்மளால் ஒரு பத்து ரூபா பார்த்திங்கன்னா நம்மளாம் வந்து ஒரு சாமானிய மனிதர்கள், நம்மளாம் ஒரு பணக்காரவங்களும் இல்லை ஏழைகளும் இல்லை, நடுத்தரமானவங்க நம்ம, சரியா? அதே மாதிரி தான் கிருஷ்ணாவும் வந்து என்ன செஞ்சுருக்கு, ஒரு சின்ன ஒரு கஷ்டக்கார குடும்பத்திலேருந்து வந்தவர் தான் நம்ம கிருஷ்ணா. அப்போ வந்து அவரால் ஏலாட்டியும் அவர் வந்து சில பேர் பல பேர்கிட்ட வந்து உதவி எடுத்து அதை கொண்டு போயிட்டு சேர்த்து அதுக்கான வீடியோ ப்ரூஃபும் வச்சுருக்காரு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், வீடியோ எடுக்காமல் போயிட்டு செஞ்சிருந்தாலும் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கல, வீடியோ எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்போ வீடியோ எடுத்தனால வீடியோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்க பேசுகிறாங்க. அப்போ அதனால அவர்னால நிறைய பயனடைஞ்ச மக்கள் தான் உண்டு, சரிங்களா? அப்போ அதனால நம்ம வந்து நம்மளுக்கு வாய் இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து எதையுமே பேச போகக்கூடாது. அது இல்லாமல் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், என்றைக்கும் வந்து நம்ம நல்ல வழியிலேயே நல்லதுக்கு க குரல் கொடுக்கணும். அதுக்கு தான் என்னோட ஒரு ஒப்பீனியன். நல்லதுக்கு குரல் கொடுத்தா என்றைக்கும் நமக்கும் நல்லது கிடைக்கும். ஒரு நல்லது செஞ்ச மனிதரை வந்து ஒரு முகத்தை காமிச்சு ஒரு வீடியோ போட்டார் அப்படின்னு சொன்னால் அதை வந்து இப்போ நாலு வருஷம் வீடியோ போடுறாரு, இவ்வளோ நாள் நீங்கள் வீடியோலாம் பார்க்கலையா, எல்லாம் பார்த்து தானே இருப்பீங்க. அப்போ அவரை விரும்புகிற மக்கள் வந்து வீடியோவில் காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா அவர் அதை செஞ்சுருக்க மாட்டார். ஏன்னா கிருஷ்ணா வந்து ஒரு படித்த பட்டதாரி, சரியா? ஒரு படிக்காத ஒரு ஒரு நபருக்கு எவ்வளோ மூளை இருக்குதோ அதே மாதிரி அவர் வந்து ஒரு படித்த பட்டதாரி, அவருக்கு நல்ல மூளை இருக்குது, சரிங்களா? ஒருத்தருக்கு உதவி செய்ய போனாலும் எல்லா டீட்டெயில்ஸையும் கேட்டு அப்படித்தான் எல்லாமே செய்வார், சரியா? இப்போ அவர் வந்து கேட்டிருக்கலாம். ஒரு சிலர் போய் உதவியை வந்து கேட்பாங்க, ஒரு சிலர் உண்மையை சொல்லி உதவி வாங்குவாங்க. அப்போ அப்படியெல்லாம் செஞ்சு தான் நம்ம கிருஷ்ணா தம்பி வந்து உதவி செஞ்சுருக்காரு. இப்போ வந்து எல்லாமே கதைக்கிறீங்க, ஏழைகளை வச்சு சம்பாரிச்சாரு சம்பாரிச்சாரு அப்படின்னு சொல்லி. யாருமே என்னை பொறுத்த வரைக்கும் யாருமே ஒரு கஷ்டக்காரவங்கள ஒரு பிச்சை தர்மம் எடுக்கிறவங்க இருக்காங்கன்னு வைங்களேன் ஒரு கோயிலில், அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா போடுறதா கூட யோசித்து தான் போடுவாங்க இந்த இப்போ இருக்க நிலமையில, சரியா? இப்போ ஒருத்தர்கிட்ட போயிட்டு பேசி கதைச்சி அந்த உதவியை வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது வந்து ஒரு சின்ன விஷயமே கிடையாது, ஒரு பெரிய விஷயம் அது, சரியா? அப்போ அது இல்லாமல் சொ சொன்னோம்னா அப்போ நிறைய பேர் சொல்கிறீங்க ஏழைகளை வச்சு சம்பாரிச்சாருன்னு சொல்லி. பரவாயில்ல, சொல்கிறவங்க சொல்லிட்டு போங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு விளங்குனது அவ்வளோதான். இப்போ அதை வந்து நம்ம வந்து வந்து பேச வரல. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து கருத்து சுதந்திரம் இருக்குது, நீங்கள் அதை தெரிவிச்சிருக்கீங்க. இப்போ நம்ம வந்து அவர் செஞ்ச நன்மைகளை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். தீமைகள் அவர் செஞ்சிருந்தாலும் அது எங்களுக்கு தெரியாது. சில வேளை அவர் தீமைகள் செஞ்சிருந்தால் அதை வந்து கேட்குற இடத்துல கேட்டு விசாரிக்கிற மூலியமாக விசாரித்து அதை வந்து செய்வாங்க. அது வந்து நமக்கு தேவைப்படாதது உண்டு. சரியா? அப்போ அதைத்தான் நான் வந்து சொல்ல வந்தேன். அவர் அவர்னால நிறைய பயனடைஞ்ச மக்கள் இருக்காங்க. நிறைய அவர்னால சந்தோஷப்பட்டு ப பட்டவங்களும் இருக்காங்க, இப்போ கவலைப்படுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து கிருஷ்ணா தம்பி நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு. அப்போ அதனால் அவரை பற்றி பேசுகிறவங்க கொஞ்சம் யோசித்து பேசுங்க. அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அவரை பற்றி பேசாதீங்க, அவரை பற்றின வீடியோக்களை வந்து பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்கள் பாட்டுக்கு போய்க்கிட்டே இருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேப்டன் ஐயா, கேப்டன் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு நல்ல மனிதர், மனிதர்களுக்காக மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மனிதர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த். அவர் எப்படியாப்பட்டவர் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அவர் வந்து ஒரு ரைஸ் மில் வச்சு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆளாக வந்து என்ன போராட்டமெல்லாம் என்ன ஒரு துன்பமெல்லாம் அடைஞ்சி ஒரு சினிமாவுக்குள்ளே போயிட்டு அந்த சினிமாவில் வந்த காசை வச்சு நம்ம கேப்டன் ஐயா வந்து நம்ம மாதிரி ஏழை மக்களுக்கு காணி வாங்கி கொடுத்துருக்காரு, வீடு கட்டி கொடுத்துருக்காரு. இன்னும் ஒரு விட்டு கேப்டன் ஐயா விட்டு அந்த இடத்துல வந்து இன்னும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த அப்போ சாப்பாடு கொடுத்ததை வந்து இன்னமும் அதை கண்டினியூவாக கொண்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நல்ல மனிதர். இப்போ அதனால் நல்ல மனிதர்களை வந்து நம்ம என்றைக்கும் நல்லோன்னு தான் பேசணும். இன்றைக்கி கேப்டன் ஐயாவை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அவர் இறக்குறதுக்கு முன்னுக்கு அவ்வளோ பேர் அவர் அவரை வந்து விமர்சித்தாங்க. அவர் சரியில்லை, அவர் அப்படி, அவர் இப்படி, அப்படி சொத்து சேர்த்துட்டாரு, இப்படி சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து ரொம்பவே விமர்சிச்சுட்டாங்க. அது இல்லாமல் அவர் வீட்டு வீடு ஒன்று எரிச்சிருப்பாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதில் வந்து ஒரு மனசு கஷ்டத்தினால ஒரு நோயாளியாக கிடந்த ஒரு மனிதர் தான் நம்ம கேப்டன் ஐயா. சரிங்களா? அப்போ வந்து ஒரு நல்ல மனிதரை வந்து என்றைக்குமே ஒரு நல்ல இதில் தான் பார்க்கணும். அவங்க ஒரு சம்பாரித்து ஒரு வீடு கட்டி வாசல் கட்டி அவங்க கொஞ்சம் பெரிய ஆளாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்கள வந்து நம்ம விமர்சிக்க போகக்கூடாது. சரியா? நம்மள தெரிஞ்ச உண்மைகளை மட்டும் நம்ம பேசணும். அப்படியே அவங்கள பற்றி நம்மளுக்கு கெட்டது தெரிஞ்சால் நம்ம அதை கணக்கெடுத்துக்க கூடாது. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து அவங்க உழைப்பில் அவங்க முன்னேறுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம கேப்டன் ஐயாவை வந்து விமர்சித்து விமர்சித்து கடைசியாக இன்றைக்கி வந்து அவரோட நிலமை அவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அவர் இறந்தனால அந்த விமர்சித்தவங்களுக்கோ அவரை பற்றி பேசினவங்களுக்கோ எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. அவர்கிட்ட அவர் பாருங்கள், எத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, எத்தனை பேருக்கு அந்த வீட்டு பத்திரம் கொடுத்துருக்காரு, எத்தனை பேர் அவர்னால வாழ்ந்திருக்காங்க. அந்த சினிமாவில் உள்ளுக்க இருக்கவங்க எல்லாமே நம்ம கேப்டன் ஐயா அவர்னால வந்தேன், அவர்னால வந்தேன், அவர்னால வந்தேன், அதைத்தான் சொல்கிறாங்க. சரியா? அப்படியாப்பட்ட ஒரு கேப்டன் தான் நம்ம கேப்டன் ஐயா விஜயகாந்த். சரிங்களா? அவ நம்ம வந்து ஒரு கெட்டவங்கள ஒரு நல்ல மனிதரை வந்து ஒரு முன்னேறி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்றைக்குமே அவங்கள பற்றி விமர்சிக்க போகக்கூடாது. சரியா? அவங்க நல்லது தான் செய்கிறாங்க அப்படி தெரிஞ்சால் நம்மளும் அவங்க வீட்டு வழியிலேயே போயிடணும். அதை விட்டுப்புட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த அவங்க அப்படி இவங்க அப்படின்னு சொல்லி விமர்சிக்க போகக்கூடாது. இப்போ அதே மாதிரி தான் கிருஷ்ணா. சரியா? இவ் எவ்வளவோ மக்கள் அவர்கிட்ட ஏழை இல்லை, அவருக்கு அவ்வளோ பணம் காசு இருக்கா? ம் இப்போ சொந்த பணத்தை யாரும் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இப்போ அதனால அவர் சொந்த காசில் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கலாம், ஒரு சில உதவிகள் செஞ்சுருக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ள டைம்லலாம் அவர் எவ்வளோக்கோ சாமான்லாம் வாங்கி கொடுத்தாரு, எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி உதவி கிடைக்கிற நேரம் அந்த உதவியை கொண்டு போயிட்டு சேர்க்குறாரு. சரியா? இப்போ ஒரு சில மக்கள் வந்து இந்த மாதிரி கிருஷ்ணா நீங்கள் இப்படி உதவி வாங்கி கொடுக்குறீங்க, புலம்பெயர் மக்கள் வந்து நிறைய உதவி செய்கிறாங்க, இதோடு நீங்கள் வந்து இந்த உதவியை நிப்பாட்டிக்கிங்க, இதுக்கு மேலே என்ன செய்யுங்க, உங்கள் யூடியூப் சம்பளத்தில் நீங்கள் செய்யுங்க அப்படி சொல்லியிருந்தா அவரும் என்ன செஞ்சிருப்பார், செஞ்சிருப்பார். இப்போது திடீர்னு ஒரு மனுஷனை போயிட்டு அப்படியே ஒரு கூடையை வச்சு அமுக்குற மாதிரி அமுக்குனா என்ன பண்ணுவாங்க? ஒரு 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 மனுஷனை வந்து நல்ல வழியில் கொண்டு போகிறதும் இந்த மக்கள் தான், கெட்ட வழியில் கொண்டு போகிறதும் இந்த மக்கள் தான். சரியா? அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருந்தா கூட அவர் வந்து அதை மாற்றிருப்பார். ஏன்னா அவர் படிக்காதவர் இல்லையே, படித்தவர். அப்போ அந்த மாதிரி ஒரு நம்ம கேப்டன் ஐயா சொல்கிற மாதிரி இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. அப்போ கிருஷ்ணாவால் என்ன செஞ்சிருக்கு, அவருக்கு வந்து இயன்றிருக்கு இந்த புலம்பெயர் மக்கள் நல்லா காசு கொடுக்குறாங்க, அதை கொண்டு போய்ட்டு கொடுக்குறதுக்கு கொடுத்து நல்ல ஒரு உதவியை செஞ்சு மக்களை வந்து ஒரு அரசாங்கத்தால் இயலாத ஒரு வேலைகளையெல்லாம் அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். தெரியாதவங்க அந்த வீடியோ ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்துட்டு அவரை பற்றி விமர்சிக்காதீங்க. ஏன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு நல்ல மனிதர், ஒரு வாழ்கிற ஒரு பொடியன். அது இல்லாமல் என்னென்னமோ அந்த தப்பு தப்பாக பேசுகிறீங்க, அப்படிலாம் பேசாதீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு அதெல்லாம் வந்து கை வந்த கலை, அதனால நீங்கள் வந்து பேசுவீங்க, அதுக்கு நம்ம வந்து இது சொல்ல போகிறதில்ல. அப்போ அதனால அந்த இந்தியாவிலேருந்து ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, கிருஷ்ணாவுக்கு சவாலும் கொடுத்துருக்காரு, அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இந்தியாவில், சரியா, உங்கள் இந்தியாவில் என்ன நடக்குது? இப்போ போன மாதத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நண்பரே, எப்படியா எப்படி எப்படியான விஷயங்கள் வந்து அங்கே வந்து ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த பெண்கள் பற்றின ஒரு விஷயம் வந்து அப்படி ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருந்துச்சு. நீங்கள் ஒரு நல்ல மனிதர், அதுக்கும் சவால் விடுங்க, அதையும் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னு கேட்டால் இந்த கிருஷ்ணா இன்னொரு நாடு, நாங்கள் வந்து இருக்கிறது வந்து இலங்கை, நீங்கள் இருக்கிறது இந்தியா. அப்போ நீங்கள் வந்து பேசுகிறத பற்றி நாங்கள் வந்து குறை சொல்கிறதுக்கு வரல. ஏன்னு கேட்டால் நாங்களும் ஏழை மக்கள் தான். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விட்டு நம்ம ஊருக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்துக்கணும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இன்னொருத்தரை பற்றி தெரியணும். ஏன்னு கேட்டால் நம்ம முதுகு வந்து நமக்கு தெரியலை, சரிங்களா? அப்போ அதனால் அங்கே வந்து அவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த யூடியூப்பை திறந்தாவே அவ்வளோ பிரச்சனைகள் வரும். இந்த ஃபஸ்ட்டு பெண்களால், அப்புறம் என்னமோ இந்த குழந்தைகள் குழந்தைகளை வச்சு என்னமோ இந்த வீடியோ பண்ணுறாங்களாம். அப்போ அதெல்லாம் வந்து அப்படி ஒரு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. அப்போ அதனால நீங்கள் இந்த விஷயத்த சவாலாக விட்டுட்டீங்க, பரவாயில்ல. இதை அப்படியே நிப்பாட்டிட்டு நீங்கள் அடுத்த விஷயம் வந்து அங்கே என்ன நடக்குதோ அதை வந்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் அவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. சண்டைகள், பெண்கள் பிரச்சனைகள், பபாக்களை பேபி என்ன சின்ன பிள்ளைங்களை வச்சு வீடியோ போட்டு அது வந்து இப்போ ட்ரெண்டிங்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பெண்களால் ஒரு சின்ன பிள்ளைங்க கூட சமூக சீர்கேட்டுக்கு ஆளாகுது. ஏன்னு கேட்டால் அவங்களோட வீடியோ வந்து அப்படி ஒரு அசிங்கமாக இருக்குது, அப்படி ஆபாச வீடியோக்கள் வந்து போடுறாங்க. அப்போ அப்படியெல்லாம் இருக்கைக்குள்ள அதுக்கெல்லாம் நீங்கள் கட்டாயம் குரல் கொடுங்க நண்பரே. அந்த கிருஷ்ணா தம்பிக்கு வந்து சவால் விட்ட நண்பருக்கு நான் சொல்லிக்கிறேன், அதுக்கெல்லாம் நீங்கள் கட்டாயம் குரல் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னு கேட்டால் அது வந்து உங்கள் ஊரில் உள்ள பிரச்சனை, அதனால் அதையும் நீங்கள் கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு வாங்க. எது அதனால நிறைய சிறுவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, நிறைய குமரி பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதனால் இப்போ நான் யாரை சொல்கிறேன் அப்படி சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் வந்து அந்த மற்றவங்க பேரை அப்படியெல்லாம் நாங்கள் பப்ளிக் படுத்த நாங்கள் வந்து விரும்பலை. ஏன்னு கேட்டால் நாங்கள் என்றைக்கும் வந்து நல்லதுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்போம். அப்போ அதனால் நீங்கள் வந்து இப்போ கிருஷ்ணா விஷயத்தை சொல்கிறீங்க, வாழ்த்துக்கள், பிரச்சனை இல்லை. நீங்களே என்ன செய்யுங்க, அங்கே நடக்கிற பிரச்சனைகள் இந்த இப்போ போன மாதமெல்லாம் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது, அங்கே அந்த அரசியல் பிரச்சனைகள், அங்கே அந்த யூடியூப்பில் வர்ற பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் ஒரு கண்டனாக எடுத்து பே பேசுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் நாங்களும் அதை பார்த்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அப்போ அதனால் நீங்கள் அங்கே இருக்க பிரச்சனைகளையும் வெளிக்கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நாளைக்கு நம்ம கிருஷ்ணா தம்பி வந்து வெளியே வர்றாரு அப்படின்னு சொல்லி அவரோட மூத்த சகோதரர் வீடியோவில் போயிட்டு பாருங்கள் சொல்லியிருக்காரு. நாளைக்கு வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை அவர் இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்போ சில வேளை இருபத்தி மூணாக இருக்கலாம். ஒரு நிரபராதியாக அவர் வந்து வெளியே வர்றது வந்து எல்லோருக்கும் சந்தோஷமாக இருக்கும். பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கியவன் கடல் ஆழ்வான் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து இத்தோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் உங்கள் கருத்தை தெரிவிங்க. அது இல்லாமல் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இதில் தப்பாக எதுவும் பேசியிருந்தால் மன்னிச்சிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.